வணக்கம். ECTRA டிவி வழங்கும் பங்கு சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம பங்கு சந்தையில் குறிப்பாக futures நிஃப்டியோட பிக் பிக்சர், intraday சார்ட் போன்றவற்றை நம்ம கணிச்சு ஒரு intraday வியாபாரத்திற்கும் பொசிஷனா ட்ரேட் பண்றதுக்கு எப்படின்ற வாய்ப்பை பார்க்கிறோம். இன்னைக்கு அமெரிக்காவுடைய பொழுது ட்ரம்ப் ஜெயிச்சது எல்லாருக்கும் ஒரு சந்தைக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதனால பெரிய அளவில் இறக்கம் கண்டது. இந்த பெரிய இறக்கம் முழுவதையும் ஏறக்குறைய அது திரும்ப ஈர்த்து கொண்டது. ட்ரம்ப் ஜெயிச்சது உறுதியான பிறகு ட்ரம்பினுடைய சாதகமான அம்சங்கள் என்ன அப்படின்றதையும் சந்தையானது பார்க்க ஆரம்பித்தது. அந்த வகையில சந்தையானது இப்போதைக்கு அந்த முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னாக்கா சந்தை இப்போது ஏற்றுக்கொண்டு விட்டது, ட்ரம்போட வெற்றியை ஏற்றுக்கொண்டு விட்டதாக தான் பார்க்கிறோம். அப்போ nifty எப்படி நகர்ந்திருக்கு அப்படின்றத நம்ம வரைபடம் மூலமா பார்க்கலாம். இப்போ நிஃப்டியுடைய வரைபடத்தை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வரேன். இதை நம்ம ஃபர்ஸ்ட் டெய்லி சார்ட்ல பார்த்தரலாம். டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு பெரிய ஒரு கேப் டவுன்ல இறங்கியாச்சு இல்லையா? நேத்தியோட க்ளோசிங் பிரைஸ் அப்படின்னு பார்த்தா இது வந்து எட்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு, ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல இருந்து எட்டாயிரத்தி நூத்தி நூத்தி ஏழு எழுபத்தி ஆறுக்கு கூட வந்தாச்சு. ஸோ ஐநூறு புள்ளிகளுக்கு மேலான ஒரு இறக்கத்தை பார்த்தோம். இந்த இறக்கம் அப்படின்றது கிட்டத்தட்ட நான் சொன்ன காலையில சிறப்பு செய்திகளை கூட இந்த கேப்பை மூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறி போட்டு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி கேப்பை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இப்போ கேப்பை க்ளோஸ் பண்ணது பிறகு இதை intraday ல எப்படி வியாபாரம் பண்ணலாம்? அவலி சார்ட்ல பிரிச்சோம்னா ஒரு தொடர்ந்து ஒரு higher top higher bottom formation மேலே ஏறி தடைநிலை அருகாக இருக்கிறது. அப்போ இந்த இடத்துல இந்த டாப் ஐநூறு எட்டாயிரத்தி ஐநூறு அப்படின்றது ஒரு resistance ஆ இப்போது இருந்துட்டு இருக்கு. கீழே இந்த முக்கியமான எல்லையா நம்ம பார்த்தாக்கா இந்த எல்லைன்றது எவ்வளவா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். நான் இங்க நம்ம வச்சிருக்கிற எல்லை வந்து எட்டாயிரத்தி நானூத்தி முப்பது. இப்போ இந்த நானூத்தி முப்பது இல்ல நானூத்தி இருபது கூட வச்சுக்கலாம். இருபது ஐநூறு. இப்போ நானூத்தி இருபது ஐநூறு தான் ரெண்டு எல்லை முக்கியமான எல்லை. பொசிஷன் ட்ரேடர்ஸ் இப்பதான் யோசிக்கணும். பட் intraday ல சின்னதா ஒரு ஸ்டாப் loss வச்சு பண்ணணும்னு நினைக்கிறவங்க அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம். இந்த சார்ட்ல நமக்கு பார்க்கும்போது eight thousand four ninety five இல்லை எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இதில் நம்ம பயிரா மாறலாம். ஆனா கொஞ்சம் கிட்ட ஒரு ஸ்டாப் loss போடலாம் அப்படின்றத நம்ம எங்க தேடலாம்? எயிட் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியை தேடலாம். ஸோ எயிட் தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டியும் eight thousand five hundred intraday பேஸில் யோசிக்கலாம். ஆனா இந்த ஃபோர் டுவெண்ட்டி உடைக்கப்படாத வரை மீண்டும் மீண்டும் மேலே செல்ல வாய்ப்பு உண்டு. ஃபோர் டுவெண்ட்டி உடைச்சிடுச்சு அப்படின்னா இறங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறதா பார்க்குறோம். இதற்கான முக்கியமான எல்லைகளை இப்போ நான் உங்களுக்காக வரைஞ்சு காட்டுறேன். எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது, அதே மாதிரி resistance ஆக எட்டாயிரத்தி ஐநூறு வச்சிருக்கோம். கீழே எட்டாயிரத்தி நானூத்தி இருபது என்பது பொசிஷனுக்கான ஸ்டாப் லாஸாக கூட வச்சுக்கலாம். இதுதான் முக்கியமான எல்லைகள். இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போடுங்க. நன்றி.